கம்மிங் எபிசோடுக்குரிய ஒரு சூப்பரான அட்டகாசமான ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு நல்லாவே இருக்குது. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு டேய் இவ்வளோ போட்டு தள்ளுங்கடா அப்படின்ற மாதிரி சொல்ல, ஒருத்தன் வந்துட்டு இசக்கியோட தலையை பின்னாடி இழுத்து பிடிச்சிக்கிற, ஒருத்தன் வந்துட்டு அருவாளை தூக்கி அப்படியே சங்க அறுக்கிறதுக்காக போக டக்குன்னு அந்த நேரத்தில் அவன் மேலே ஒரு ட்ரம்மு வந்து விழுகுது. யாருன்னு பார்த்தா நம்ம சண்முகம் தான். அப்படியே கெத்தாக வந்து நின்றுட்டு இருக்கா. அண்ணே அப்படின்னு சொல்லிட்டு இசைக்கு வந்துட்டு பார்க்குறாங்க. அப்புறமேட்டே அங்கே ஒரு ஃபைட் சீனே நடக்குது. அடி அடின்னு அடித்து எல்லாரையும் வந்துட்டு துவைச்சி எறிய நம்ம சண்முகத்தோட தோஸ்து ஒடியாந்துர முதல்ல இசைக்கு கெட்ட அவுத்து விடு அப்படின்ற மாதிரி சொன்னதுமே இசைக்கு கெட்ட வந்து அவுத்து விடுறாங்க. வேமா வந்துட்டு அண்ணே அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போய் இசைக்கு வந்துட்டு சண்முகத்தை கட்டி பிடிச்சிக்கிறாங்க. அவங்களெல்லாம் அடி அடின்னு அடித்து துவம்சம் பண்ணி ஓட விரட்டி விட்டுறாரு. அடுத்து வந்துட்டு சண்முகம் கேட்குறாங்க, உனக்கு எதுவும் அடிபடலையாமா, எதுவும் வந்துட்டு அடிபட்டிருக்கா சொல்லு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்க. எனக்கு எதுவும் ஆகலைன்னே, இன்னும் நீ கொஞ்ச நேரம் லேட்டாக வந்து தானே வச்சுக்கோ, கண்டிப்பாக எனக்கு ஏதாவது ஆயிருக்குன்னு அவங்க என்ன கொன்னே போட்டிருப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, சரி நீ எதுக்கு கவலைப்படாத வா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து நம்ம இசக்கியை வண்டியில் உட்கார வச்சு வீட்டுக்கு தான் கூப்பிட்டு வர்றாங்க. அங்கே வந்துட்டு இசக்கியை அவங்க அத்தை ஹஸ்பண்டெல்லாம் பார்த்ததுமே அத்தை அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போய் கட்டி பிடிச்சிக்கிற, ஐயோ நான் கும்புற தெய்வம் தான் என்னோட மருமகளை வந்துட்டு காப்பாற்றி கொடுத்துருக்கு, உனக்கு ஒன்றும் ஆகலையேட்டி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இசக்கியை அப்படியே தடை விட்டு முத்தெல்லாம் வந்துட்டு கொடுக்குறாங்க. இந்த திக்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போய் நம்ம முத்துப்பாண்டியை வந்துட்டு கட்டி பிடிச்சிக்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இப்படியெல்லாம் வந்துட்டு தலையெல்லாம் தடவி கொடுக்குறாங்க. அப்போ வந்துட்டு சண்முகம் சொல்கிறாங்க, எனக்கு என்னமோ புருஷன் மேலே தான் சந்தேகமாக இருக்குது, அவன் தான் இந்த மாதிரி சில்லுப்பட்ட வேலையெல்லாம் பார்த்துட்டு தெரியுவான், அவன் தான் கண்டிப்பாக என் தங்கச்சியை கடத்திருப்பான் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஏய் என்ன ஆக்கங்கிட்ட கூவ பார்த்துட்டே இருக்க, நான் காலையிலேருந்து வீட்டில் தானே இருந்தேன், நீ வாய் திறந்து சொன்ன என்ன பாரு அவன் எப்படி பேசிக்கிட்டுருக்கான் பாரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்க. இல்லை சண்முகம் சொன்னா கேளுலே, அந்த ஆள் காலையிலேருந்து இங்கே தானே கிடக்கான், எங்கேயுமே வெளியில் போகலையிலே, ஏன் ஒருத்த போனு கூட பேசலையே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்க. ஏதோ இந்த கிறுக்கனை நீ தான் நம்பிக்கிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி சொன்னதும் இந்த திக்க வந்துட்டு முத்துப்பாண்டி சொல்கிறாங்க, இதில் மட்டும் இவருக்கோ இல்லை அவளுக்கோ சம்மந்தம் இருக்குன்னு சொல்லிட்டு தெரியட்டும், ரெண்டு பேரையும் வந்துட்டு நெருப்புல போட்டு எரிச்சு பொசுக்கிடுவேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, சவுந்தர பாண்டியும் பாண்டியம்மாளும் திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு ஒருத்தங்க ஒருத்தங்க வந்துட்டு பார்த்துக்கிறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த ப்ரோமோ வந்துட்டு முடிஞ்சிருது.